அது பாரம்பரியமே. ஆகையினால் வந்தவர்கிட்ட தப்பு தவற எதுவும் பேசலையே. ரெண்டு பேரும் மரியாதை கொடுத்தீங்கல்ல, ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கல்ல?
செய்யவே இல்லை. நல்லா கொடுத்து வாங்கிட்டேன்.
சரி அண்ணா, நீங்க உள்ள வேலை இருக்கு உங்களுக்கு, அதை போய் பாருங்க, நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன் சுவாமி கிட்ட. என்னடி என்ன இந்த பிள்ளை சிரிப்பே சரியில்லையே, அவரையே பயமுறுத்திடுவாங்க போல இருக்கே. வைங்கண்ணா, ராகவனே வைங்க. ராகவனே, ராகவனே ரமணா ரகுநாதா. முயற்சியும் ஆச்சரியமாக இருக்கிறது. தமிழ் பெருக தாமர ஒழுகுதல் பன்மொழி எல்லாம் தலை என்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிக சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லா சீக்கிரம் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்துள் அகநக நட்பது நட்பு என்றபடி வந்த உடனேயே முகமலர்ச்சியான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது tamil பண்பாடு. பண்பாடு குறையாமல் வரவேற்றதனாலே அகமகிழ்கிறேன் என்று முள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, அழியாத tamil போல் நீ வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் மகளே. கால் நொந்தேன் நொந்தேன் கடிகு வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதென்று கூணல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சொல் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம் என்று கேட்டால் அவை மூதாட்டி சோழ மன்னனை பார்த்து. அதுபோல் அல்லாமலும் முகமலர்ச்சியோடு ஒப்புடன் உமலர்ந்து முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதை அமிர்தமாகும் முப்பழம் ஒடுபாலன்ன முகங்கெடு திடுவாராயின் கப்பிய பசினோடு கடும்பசி ஆகுந்தானே என்று விவேக சிந்தாமணி கூறுவது போல் அழகான அன்பான முகமலர்ச்சியான வரவேற்பு, அகமகிழ்வு, வாழ்த்துவது கடமையாகும். அந்த வாழ்த்து நிலையானதாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நிலை இல்லாததான் அத்தனையும், எதுவும் நிலை இல்லை
ஆமா, இருக்கிறது போய் இறப்பதான் மெய்யின்றாங்களே.
ஆனால் எது நிலையானது? இறைவன் நிலையானவன்.
கண்டிப்பா.
இறைவனை தாங்கும் தர்மம் நிலையானவன், புண்ணியம் நிலையானது. ஆனா மற்ற நவகோள்கள் எல்லாம் நிலையில்லை என்று சாஸ்திரங்கள், அதுக்கான சரியான ஆதாரங்கள் இருக்கு. இருந்தாலும் உன்னை பற்றி வாழ்த்துவது tamil கடவுள் முருகனுடைய பாமாலையாக, தமிழும் முருகனும் வெவ்வேறு அல்ல என்பதை உணர்த்துவதாக சாருகேசி என்று. தமிழான உருவந்தான் தண்டபாணி, tamil கலையாவும் பெருமானின் திருமேனி.
தமிழாழ ஒருவன் தான் தண்டபாணி,
tamil கலையாவும் பெருமானின் திருமேனி, செந்தமிழான உருவந்தான் தண்டபாணி. அமிழ்தான உயிரெழுத்தோ 12,
அமிழ்தான உயிரிழத்தும் 12.
குமரன் அழகான கருவிழியும் 12 செந்தமிழான உருவந்தான்
தண்டபாணி.
ஈராறு கரத்தோடு ஓராறு சிரம் சேர்ந்தால் எண்ணிக்கை வருவதும் 18. சீராக இனம் பிரித்தால் செந்தமிழ் மெய் எழுத்தும் நேராக வருவதும் 18ஆம். செந்தமிழான உருவந்தான்
உருவம் தான் தண்டபாணி.
வல்லினம் தனை கோரும் அவன் நெஞ்சம் அவனை வாழ்த்திடில் நம்மை கண்டு பகையஞ்சும். வல்லினம் தனை கோரும் அவன் நெஞ்சம் அவனை வாழ்த்திடில் நம்மை கண்டு பகையஞ்சும். கல்லான பெண் கூட உன்னாலே ராமாயணத்தை அப்படியே பாடலாக வடித்தார்கள்.
பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஆமாம் சுவாமி.
ரொம்ப அற்புதமான இவ்வண்ண நிகழ்ந்தவண்ண இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ண அன்றி மற்றோர் உயர் வண்ணம் உழுவதுண்டோ மை வண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு பாடுறாரு கம்பர் பெருமான். ராமனுடைய திறமையே விஸ்வாமித்திரர் பெருமைப்படுறது போல, ராமா தாடகை வதம் செய்யும் போது உன்னுடைய கை திறமையை பார்த்தேன், அதே கை வண்ணத்தை அங்கே கண்டேன். இப்போ உன் கால் பாதம் பட்ட உடனே துகள் பட்ட உடனே ஒரு கல்லு பெண்ணா போச்சே அப்படின்னு கால் வண்ணத்தையும் கண்டேன்னு வண்ணம் வண்ணம் என்று வரும் பாடலை பாடினார். அப்படிப்பட்ட மகத்துவமான பாடலோடு நீ வரவேற்ற விதமும் நல்ல விதம்தான். இருந்தாலும் அடுத்தது காட்டு மழுங்கி போல் நெஞ்சம் கடுத்ததாட்டு முகம் என்று உள்ள கருத்தை முகம் தென்படுத்துமா. முகம்னா எது? கண்ணு காட்டி கொடுத்துரும்.
ம், அதான்.
கண்ணு தான் உலகத்துல இந்த உடம்புல சிறந்த உறுப்பு.
ஆமா,
கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்பது நான்மணி கடிகை.
உடம்புல எங்க வலி இருந்தாலும் கண்ணுல தெரிஞ்சு போகும்.
உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கா கண்ணு தெரியும்.
ஆமா,
இல்லை ஒருவேளை மயக்கமா இருக்கா கண்ணு தெரியும்.
கண்ணு தான் காட்டி கொடுக்கும்.
வேற சோகம் என்னத்தையாவது குடிச்சு தொலைஞ்சிருக்கோமா அப்படின்னா அதுவும் தெரியும்.
சந்தோஷமா இருக்கா கண்ணு தான் காட்டி கொடுக்கும். கவலையா இருக்கமா எல்லாமே அது உண்மைதான்.
அத்தனைக்கும் கண்ணு தான்.
ம்,
அதனாலதான் நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியிருப்பதோட வாய்ச்சொல். நீங்க பேர் வைக்கும் போது கூட கண்ணுன்னு தான் பேர் இருக்கு.
ஆமா சாமி, இருக்கு.
வள்ளி கண்ணு, ராஜா கண்ணு, கண்ணன், கண்ணதாசன், ஆமா அப்படி இருக்குல்ல, கண்ணதாசன், கண்ணன், கண்ணப்பன் அப்படின்னு கண்ணன் கண்ணன்னே கண்ணுன்னு பேர் வரும்.
சின்ன கண்ணு, பெரிய கண்ணு இப்படிலாம் இருக்கு. ம், கண்ணம்மா வரும்.
யாருக்காவது ராஜா மூக்கு ராஜா காதுன்னு பேர் இருக்கா?
அப்படி வச்சா நல்லா இருக்காதே, அதுல ஒரு அழகு இல்லை. இல்ல
ஆனாலும் இந்த பையன் ஐம்புலன்கள் இருக்குல்ல, கண்ணு, காது, மூக்கு, வாயு, உடம்பு, அதை வச்சு ஊர்களுக்கு பேர் இருக்கு.
இருக்கு. ஆமா. ஆஹா.
வாயின்னு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
சொல்லுங்க.
திரு ஆலவாய், திருவாய்மூர், கண்ணபுரம், அவிநாசி.
இருக்கு. ம் ம் ஆமா இருக்கு.
நாசினா மூக்கு, தெரியுதா இல்ல? இரு செவியூர் இருக்கா?
ம் இருக்கே.
அந்த புலன்களிலேயே ஊர்களுக்கு பேர் வைக்கிறது.
பாருங்க, அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும். எப்படி சொல்றது?
பிள்ளைகளுக்கும் பேரு தமிழ்ல வைக்கும் போது அவ்வளவு மகத்துவம் இருக்கு.
என்ன சுவாமி?
tamil எழுத்துக்கள்ல தமிழ்லே பேர் வைத்தால் குழந்தைகளுக்கு ஆயுள் விருத்திக்குமா.
ம் ம் ஆ
அதனாலதான் அம்மா அப்பான்னு ரெண்டு வார்த்தை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
அம்மாங்கிற வார்த்தையில ஆனா உயிரெழுத்து, இம்மன்னா மெய்யெழுத்து, மாவண்ணா உயிர் மெய்யெழுத்து.
ம் ம் ம்
ஒரு உயிரும் உடம்பும் சேரும் போது உயிர் மெய்யெழுத்து உற்பத்தி ஆகும். அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து குழந்தை கொடுத்தா.
உண்டாகுது. ம்
அதனாலதான் கஜரத போற எங்கன எமன எரள வளல வல்லினம் மெல்லினம் இணையினம் இனத்திலே ஒரு எழுத்து சேர்த்து tamil தமிழடியாக பிறந்தது.
சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருங்க, கேட்கறவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறது ஒரு சில பேர். நீங்க சொல்றத சொல்லுங்க ஐயா, எங்க விருப்பம் தாங்கிறவங்க சில பேர்.
செந்தமிழ் நாடுன்னு.
அம்மானு கூப்பிடுறதுல அழகு இருக்கு, மம்மின்னு கூப்பிடுறதுல அழகு இருக்கும்.
ஆமா, இல்ல மம்மின்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? பிணம்னு அர்த்தம்.
மம்மின்னு கூப்பிட்டாதான் அம்மா ரொம்ப பாசமா நினைக்கிறாங்க. அம்மானு கூப்பிட்டா பெத்த அம்மாவே பிள்ளைய போட்டு அடிக்கிறாளே, பணம் கட்டி படிக்க வைக்கிறேனடா, நீ என்னை அம்மானு கூப்பிடுறியேன்னு சண்டைக்கு வருது.
ஆமாம், அந்த உலக வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வழியிருந்து வானவரை அழைப்பர், வானவர்கள் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானில் ஒழுகும் செங்கதிரன் பறிக்காலும் தேர்க்காலும் அழுகும் கூணல் இளம் பிறம்பிடித்த குற்றால திரிகூட மலையங்கள் மலையென்னு திரிகூட ராஜப்ப கவிராயர் பாடுறார் குற்றால குறவஞ்சி என்ற நூலிலே.
ம்
என்ன அர்த்தம்? குற்றாலத்தில் விடக்கூடிய அந்த அருவி இருக்கு, அதுக்கு பேர் அருவின்னு பேர். அருவின்னு தமிழ்ல இருக்கு, ஆங்கிலத்துல நீர் வீழ்ச்சின்னு சொல்லிட்டேன்.
ம் ஆஹா,
அது பால்ஸ் என்ற வார்த்தையை நீர் வீழ்ச்சி.
சேர்த்தாச்சு அதுல.
நீருக்கு ஏது வீழ்ச்சி?
ம் ம்
எழுச்சி தானே உண்டாகும். அவர் பாடுற அந்த கவியில வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம். மந்தினா என்ன, வானரம்னா என்ன?
ரெண்டும் ஒன்று தானே?
ரெண்டும் ஒண்ணு தானே, ரெண்டும் குரங்கு தானே.
ஆமா, குரங்குதான்.
ஆனாலும் அவர் ரெண்டு வார்த்தை வச்சார், வானரம் மந்தி.
ம் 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 பெண் குரங்கு அப்படி பிரிக்கிறாங்க.
வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கா. இப்ப கோழின்னு பொதுவா சொல்றான்.
சொல்றோம்.
சேவல் இருக்கு, பெட்ட கோழி இருக்கு,
ஆமா, சேவல்னா ஆணு, பெட்டைன்னா பெண்ணு.
இருக்குல்ல. அது மாதிரி குரங்குல ரெண்டு வகை உண்டு, ஆண் இருக்கு பெண் இருக்கு.
இருக்கு, பெண் இருக்கு.
அதுக்கு மந்தின்னு பேரு, இதுக்கு வானரம்னு பேரு.
ம் வானரம்னு பேரு.
அது மாதிரி குரங்கு முகத்தோட ஆட்சி பண்ண ஒரு மன்னன் கரூரை தலைநகராக கொண்டு, இப்ப இருக்க கரூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி.
ம் ம் ம்
முசுன்னா குரங்கு, குந்தம்னா ஆயுதம்.
ம் ம்
ஆயுதம் குந்தம் என்ற ஆயுதத்தை வைத்துக் கொண்டு முசுங்கிற குரங்கு முகத்தோட ஒரு மன்னன் ஆட்சி.
முகத்தோட.
எப்படி அது வந்துச்சு? ஒரு நாள் சிவனும் பார்வதியும் ஒரு வில்வ மரத்தடியில உட்கார்ந்து பார்வதிக்கு சில தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் சிவபெருமான்.
சரி,
இப்ப மேல இருந்த ஒரு குரங்கு சும்மா இருக்காம அது சேட்டையை காட்டும்ல, அது அந்த கிளையை பிடிச்சி அப்படி உலுக்கியது.
அது வேலை அது வேலை அதானே. ம்
கிளையை உழுக்கின உடனே அந்த வில்வ இலையெல்லாம் உதிர்ந்து சிவலிங்கத்து மேலே, சிவபெருமான் மேலையும் பார்வதி மேலையும் விழுகுது.
ம் சரி.
பார்வதி வெகுண்டு பார்த்தா. அப்ப சொன்னாரு, கவா அப்படிலாம் வருத்தமா பார்க்காத, அது தெரியாம செஞ்சாலும் வில்வ இலை தானே விழுகுது, அதனால அதுக்கு ஒரு நன்மையை கொடுக்கணும், ஏதாவது ஒரு வரம் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மனமகிழ்ந்து வரம் கொடுத்தாராம்.
ம்
குரங்கை பார்த்து முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறப்பாயின். முசுன்னா குரங்கு.
ம்
இன்னைக்கு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அப்படி முசுகுந்த சக்கரவர்த்தி பிறந்து கரூரை தலைநகராக கொண்டு ஆண்டார் என்பது வரலாறு. இப்ப இன்னொரு விஷயம் பாரு, ஒருத்தருக்கு தலையை வலிச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
சரி.
தலையை வலிச்சா மருந்து கேட்கணும்ல.
ஆமா.
இப்போ எல்லாம் தலைவலிக்கு மாத்திரை போட்டா தலைவலி தீந்துருது.
மாத்திரை இல்லைன்னா தலைவலி தீராதுங்கிற பயத்திலே சில பேர் இருக்காங்க.
இருக்காங்கல்ல?
ஆமா.
ஆனா அதை கூட விடு, மாத்திரையை போட்டா தலைவலி தீந்துருது.
ம் ம்
தலைவலிக்கு மாத்திரை போட்டா தலைவலி நின்றுருதே.
காய்ச்சலுக்கு மாத்திரை போட்டால் காய்ச்சல் நின்றோம்.
சக்கரை நோய்க்கு மாத்திரை சாப்பிட்டா நிக்கவே மாட்டேங்குதே. ஏன்
அது சாகுற வரைக்கும் மாத்திரை போட சொல்றா. ஏன் சாமி ஒரு சில பேர் இருக்கிறாங்க, காலையில மாத்திரை போடணும், மதியம் மாத்திரை போடணும், இரவுக்கு மாத்திரை போடணும்.
சாகுற வரைக்கும்?
ஒருவேளை காலையில போடுற மாத்திரை தீந்துருச்சுன்னா மாத்திரை போடாத அன்னைக்கு இவங்க படுற பாட்டை பார்க்கும்போது சத்தியமா அவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு.
ஏன்னா உளவியல் ரீதியா மனசை பலவீனப்படுத்துறது. மனிதன்ட்ட ரெண்டு தன்மை இருக்கு, ஒன்னு பலம், ஒன்னு பலவீனம்.
இருக்கு.
அந்த பலவீனம் என்னன்னா அதையே நினைச்சுக்கிட்டு பயந்து பயந்தே பாதி.
மாத்திரை போடலையே சுகர் ஏறிடுமே, நான் என்ன செய்யறது, என்ன மாத்திரை வாங்குறதுக்காக நடந்தே போனாலும் போயிட்டு வரேன்னு போய் வாங்கி போட்டுக்கிட்டு வராங்க.
அப்ப சர்க்கரைக்கு மட்டும் மாத்திரை சாப்பிட்டா தீரலை, அதை கட்டுப்பாட்டுக்குள்ள மட்டும்தான் வச்சுக்கிறோம்.
ம் ம்
அப்ப மருத்துவத்துறை என்ன சொல்லுது? சாகுற வரைக்கும் நீங்க சொல்றாங்க.
ஆமா.
சாகுற வரைக்கும் நீங்கிறதுக்கா மருந்து மாத்திரை?
சரி, சாகுற வரைக்கும் இப்ப நீங்க சொன்ன மாதிரி சக்கரை நோய்க்கு சாகுற வரைக்கும் மருந்து தின்னுங்கிறாங்க.
மருந்து
உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு எதுக்காக முன்னோர்கள் சொன்னாங்க?
அதை முன்னால் சாப்பிட்ட உணவுகள் அப்படி இருந்தது, ஆரோக்கியமா இருந்தது.
ஏன் அதே மாதிரி இப்ப உணவு சாப்பிட முடியாதா?
அரிசி குத்தித்தான் சாப்பிட்டான்.
ஆமா.
நெல்லை குத்தி அரிசி ஆக்கி அப்படி குத்தும் போது அந்த மேல இருக்க உமி மட்டும்தான் நீங்கும், உள்ள இருக்க தவிடான அது இருக்கும்.
ம் மட்டை அரிசி ஆக்கி சாப்பிட்டுக்கோ. ஆமா. இருக்கும்.
அது இருந்தா உடம்புக்கு சத்து இருந்தது.
ம்
இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த சோறை சாப்பிட முடியலன்னு அதை சுத்தமா பட்டை தீட்டுகிறார்கள்.
ஆமா.
ஆங்கிலத்துல பாலிஷ் பண்றது, அதுக்கு பேர் சிலிக்கு பாலிஷ்னு பேரு.
ஆமா. என்னமோ போங்க.
அதனாலதான் உணவு பூரா நஞ்சா போனதுடைய. பாரு, கத்தரிக்காய் சின்னதா இருந்துச்சு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அப்பெல்லாம் பச்சரிசியெல்லாம் இடிச்சாகணும் கூட நெல், அதுல இருக்கிற தவிட கொளிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியா இருக்கும்.
நீ புரியுது.
அதையே நான்லாம் சாப்பிட்டுருக்கேன் சாமி.
அதைத்தான்
அதில் நீங்க சொன்ன மாதிரி அதுல ஒரு தெம்பு இருந்துச்சு, உடம்புக்கு ஆரோக்கியம் இருந்துச்சு. அப்போ உள்ளவங்களாம் சாப்பிட்டது. இப்ப கீரை சாப்பிட்டாலும் விஷமா இருக்கு, காய் சாப்பிட்டாலும் விஷமா இருக்கு. பூச்சி இருக்கிற காயை வாங்க மாட்டேங்கிறாங்க மனுஷன், பூச்சியே இல்லாத காயாத்தான் வாங்குறேங்கிறாங்க.
இல்லை, நம்மளை உளவியல் ரீதியா மாத்தியாச்சு, வேற ஒன்றும் இல்லை. எது நல்லது கெட்டதுன்னு தெரியாம இந்த மக்களை இன்னமும் எப்படி சொல்றது, பாமரர்களாக வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, அதான் உண்மை.
எல்லா உணவும் சுரக்கா குண்டு சட்டி மாதிரி இருந்துச்சு.
இருந்துச்சு.
சுரக்கா சாப்பிட்டா என்ன சொல்லுவா, ரெண்டு பேர் பேசிக்கினா என்னடா அது ரொம்ப நேரமா பேசிக்கினா என்ன சொன்னேன்?
ம் உப்பு இல்லைன்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன் சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு போயா அப்படின்னா என்ன அர்த்தம்?
சுரக்காய் சாப்பிட்டா உடம்புல உப்பு நீர் அதிகமா இருக்காது.
சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ம்
சுரக்காய் சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க உப்பை போக்கும், உடல் உறுப்புகள் பாதுகாக்கப்படும்.
ம்
இன்னைக்கு சிறுநீரகம் கெட்டு போய் டயாலிசின்னு கொண்டே விட்டுட்டேன்.
ஆமா.
அதை விட இப்போ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, தலை வலிக்குது, மாத்திரை வேணும்.
எதுக்காக சொல்ல வந்தீங்க? சரி.
மாத்திரை கண்டுபிடிக்காத காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் போய் வைத்தியம் கேட்குறாரு, ஐயா தலையை வலிக்குதே ஏதாவது. அவர் சொன்னார், ரெண்டு குரங்கு கையை ஒடிச்சு ரெண்டு குரங்கு கையை ஒடிச்சு யானை பால் கறந்து ரெண்டையும் கலந்து தேய்ச்சிக்கையா வைத்தியம் சரியா வந்துடும், தலைவலி தீந்துரும்னாராம்.
குரங்கையை ஒடிச்சு ம் ம் ம்
குரங்கு எங்கிட்டு பிடிக்கிறது? பிடிச்சா ரெண்டு கையை எப்போ உடைக்கிறது?
ஒரு கையை உடைக்கிறவர்கள் அது நம்ம கையை உடைச்சு விடுமே.
அது ரெண்டு குரங்கை பிடிக்க சொன்னாரு அப்படின்னா குரங்கை பிடின்னு அர்த்தம் இல்லை, முசுன்னு பேரு குரங்குக்கு.
ம் குரங்கு
இப்ப சொன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி, முசுன்னா குரங்கு, ரெண்டு குரங்குன்னா முசு முசு.
முசு முசு.
கையை ஒடிக்கணும்னா முசு முசுவோட கையை சேர்த்தா முசு முசு கை.
முசு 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 கை
முசு முசுக்கைன்னு ஒரு செடி இருக்கு.
இருக்கு.
அந்த முசு முசுக்க செடியோட இலையை பறிச்சு, அந்த கொடியோட இலையை பறிச்சு வச்சுக்கிட்டு யானைக்கு அத்தின்னு ஒரு பேர் இருக்கு.
ம்
யானைக்கு அத்தினா அத்தி மரம் இருக்கு, கோயில்கள்லாம் இருக்கும்.
மரம் இருக்கு.
அந்த அத்தி மரத்துல பால் வரும். அத்தி மரத்து பாலும் முசு முசுக்க இலையும் சேர்த்து கசக்கி போட்டா தலைவலி.
தலைவலி சரியா போயிடும். ஏன் இப்ப முசு முசுக்கை இல்லையா, இல்ல அத்தி மரம் இல்லையா?
நம் நாகரிக வளர்ச்சியில எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
இருக்கு. அதான் உண்மை.
நாகரிக கோமாளிகள்னு பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறான்.
அது
ஆனாலும் ஒண்ணு இல்லை, அதே உண்மை.
இல்ல நீங்க சொன்ன மாதிரி.
நீங்க ஆதி மனிதன் மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டேன், அப்ப எல்லாரும் நாகரிகம் இல்லை, இது பெரிய கோளாறு அப்படின்னு வந்தவன் சொன்னேன்.
ஆமா சொன்னாங்க.
இப்ப எல்லாரும் எல்லா கடைகள்லையும் மாமிசத்தை சுட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாத்தியா இல்லையா?
ஆமா வந்துருச்சே.
தலையில வந்துருச்சா? சரி, அது போட்டு உன்னை பற்றி, உன் விவரங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றா அவா.
ம் இப்ப நீங்க சரி சரி. என்ன சமயம் உங்களுக்கு தெரியாத விஷயமா அந்த உலகத்துல இருக்கு?
அதுக்காக
அப்படி என்ன விஷயத்தை நீங்க எங்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க? நான் காட்டுவாசி புள்ள, காவல் பார்த்துக்கிற புள்ள, எனக்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
எல்லாம் சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுரும்பும் பல்குத்த உதவும்.
ஆ அது உண்மைதான்.
என்ன கீழோராயினும் தாழ உரைன்னா அந்த கிழவி ஔவையார் எவ்வளவு கீழோராயினும் தாழ உரை.
சரி
வந்து யாராவது கேட்டா யாருப்பா என்னப்பான்னு கேட்கணும்.
புரியுற அளவுக்கு ம் கேட்கணும்.
யாராடி ஒரே அப்படி கேட்கக்கூடாது.
கேட்டோம்னா திருப்பிக்கிட்டு என்ன பதில் வரும்?
சிடு சிடுன்னு இருக்கக்கூடாதுங்கிறது குணத்தை மாத்திக்கு சொல்லி சொன்னா அதான் குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னு
யதார்த்தமாவே பொறுமையா பேச ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம குணமும் பொறுமையா வந்துடும்.
பாருமில்ல.
வெடு வெடுன்னு பேச ஆரம்பிச்சா குணமும் மாறிடும்.
அதனால ஔவையார் சொன்னது போல இந்த இடத்துல உன்னை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதேனி,
கேளுங்கள் சுவாமி.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு வெளிகர் கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
மொழி மின்னலிடை மாதே,
கண்ணமொழி மின்னல் இடை மாதே,
கண்ணல் மொழி மின்னலிடை மாதே, உந்தன் தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி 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 சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. எந்த தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், வெற்றி புனை தாததுக்கு வேம்புக்கும் வெண்ணைக்கும் சுற்றும் பெருநாளாய் தோன்றுமே.
ஆமா சுவாமி, குறிஞ்சிடலாம்.
கற்றோர்கள் திறந்தாங்கும் தாங்கும் இந்த ஜெகம் முழுதும் தாங்கும் அறம் என்ற தர்மத்தை தாங்கி நிற்கக்கூடிய நாடு. அப்பேற்பட்ட தொண்டை வள நாடு வேள்விமலை சாரல். இங்கே என்ன செய்து கொண்டிருக்கு?
காவல் செய்கிறேன் சுவாமி.
எதற்கு காவல்?
திணைக்கு குகன், பரன், tamil, ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, எட்டு.
வணங்குவது, அமைத்திருப்பது, பேசுவது, தவத்துக்கு, தமிழுக்கு, குணத்துக்கு, சவத்துக்கு, சுவைக்கு, சுவைக்கு, ரிஷிகள், ரிஷிகள் எட்டா ஏழா?
என்ன கேக்குறீங்க இப்ப நீங்க?
என்ன கேட்கிறேன்னு கேட்காம நீ பாட்டுல வரிசையா தான் கேட்பாருன்னு சொல்றதா?
இல்ல எந்திரிச்சு ஒரு ஒருத்தர போறாங்கல்ல, நீங்க மாத்தி தான் கேட்பீன்ட்டு.
அதாவது வரலாற்றில் இடம்பெற்ற பெண்கள் புலவர்கள்ல 13 பேர், 31 பேர் பெண்கள்.
ம்
ஒக்கூர் மாசாத்தியார்ல இருந்து எத்தனை பேர் பார்த்தியா? ஒக்கூர்ல அங்க பிறந்த மாசாத்தியார் தெருவெல்லாம் அன்னைக்கு இருக்கு.
பாருங்க.
அப்புறப்பட்ட இலக்கியங்களிலே பெயர் பெற்றவர்கள். இந்த நாட்டுக்கு tamil வளர்க்கறதுக்கு அவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. ஆனால் நான் ஒன்று கேட்கிறேன், மதுரையில மேலமாசி வீதியில ஒரு தாசி இருந்தா.
ம் சரி.
அந்த அம்மா பேரு குஞ்சரத்தம்மாள்னு பேரு.
ம்
அந்த அம்மா பேரு குஞ்சரத்தம்மாள். அந்த அம்மா அழகுல பேரழகியா. அவளுடைய அழகுல மயங்கி பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் கொட்டி கொடுப்பாங்க. அப்படியே கோடீஸ்வரி ஆயிட்டா. அப்படி கோடீஸ்வரி ஆன அவளுக்கு ஒரு துயரம் வருது. எதனால துயரம் வருது? அவளால அவளுக்கு துயரம் இல்ல, மற்றவர்களால துயரம் வருது. எப்படி? அப்பேற்பட்ட செல்வந்தரா இருந்த குஞ்சரத்தம்மா அவ வாழ்ந்த காலத்துல 1875ல இருந்து 1880 வரைக்கும் பெரிய பஞ்சம், தாது வருஷத்து பஞ்சம்.
ம்
பஞ்சத்துல மக்கள்லாம் பட்டினியால சாகுறாங்க. வேற வழி இல்லாம தவம் அப்படி கஷ்டப்படுற போது அவ பார்த்தா ரொம்ப இறக்கப்பட்டு, நம்ம சம்பாரிச்சு சொத்து வச்சிருக்கிறோம், எதுக்கு வச்சிருக்கிறோம், யாருக்காவது உபயோகப்படணுமேனு முதல் நாள் கஞ்சி பானை வைக்கிறா.
பாஞ்சா.
ஒரு பானை. செய்தி வெளியில பரவுது. ஒவ்வொருத்தரா வர்றாங்க. அந்த கஞ்சி பானையில இருந்து கஞ்சி கொடுக்கப்படுது, காப்பாத்திக்கிட்டே இருக்கா. பத்தலை. மறுநாள் ரெண்டாவது பானை வைக்கிறா, ரெண்டு பானை வைக்கிறா, அதுவும் பத்தலை. மூணு பானை வைக்கிறா. மூணு பானை வச்சதுக்கு அப்புறம் தான் மதுரையை அந்த ஆட்சி செய்த அந்த வெள்ளக்கார ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர், அவர் ஒரு பானை வைக்கிறார். இப்படியே வச்சு 1875ல இருந்து 880 வரைக்கும் அவ இருந்த சொத்தை பூரா இழந்துட்டான். எல்லாத்தையும் வித்து வித்து ஏழைகளுக்கு கஞ்சி ஊத்துறா.
ம்
கூட்டம்னா கூட்டம், தாளாத கூட்டம், எல்லாம் எலும்பும் தோலுமா இருக்கு, பிள்ளையெல்லாம் சாகுது. அப்படி பட்னியால சாகிறவங்களுக்கு கஞ்சி ஊத்தணும் நினைச்சு அந்த செல்வந்தரா வாழ்ந்த அம்மா குஞ்சரத்தம்மா தான் சொத்தை பூரா இழந்தா. கடன் வாங்கினா, நகையெல்லாம் வித்தா, எல்லாத்தையும் வித்துட்டு எலும்பும் தோலுமா சாக கிடக்கிற போது இந்த உலகம் ஏளனம் செய்ததாம். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய கடமையிலிருந்து மாற மாட்டேன்னு எல்லாத்தையும் வித்துட்டு இந்த உலகத்திலே பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவளுக்கு கூடிய கூட்டம் இன்ன வரைக்கும் எவருக்கும் கூடல.
பார்த்துக்கங்க.
பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க, நம்ம என்ன செய்யறோமோ அதை சரியா செய்யணும்.
போற பாதை சரியா இருக்கணும்.
கண்டிப்பா.
போற பாதையில நம்ம சரியா போயிட்டே இருப்போம்.
ம்
எந்த பாதையில போனாலும் போய் சேர்ற இடம் சரியா.
அப்படி சொல்லுங்க. எத்தனை இடையூறு வந்தாலும் நம்ம போக வேண்டிய பாதையிலேருந்து வழி மாறவே கூடாது.
ஆமா
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஊர்ல செல்வேந்திரர் இருக்கிறாரு. நல்ல செல்வேந்திரர். அந்த ஊர்ல ஒருத்தர் ரொம்ப ஏழையா இருக்கிறார். நம்ம ரொம்ப ஏழ்மையா இருக்கோமே, இவர் வசதியானவர் தானே, இவர்கிட்ட கொஞ்சம் நிலம் கேட்டு வயல் உழுது நம்ம ஏதாவது வெள்ளாம பண்ணலாம்னு அவருக்கு ஒரு ஆசை.
சரி.
அவர்கிட்ட போய் இவர் கேட்கிறாரு. அவரு நல்ல மனுஷன். கேட்ட உடனே, ஏப்பா நம்ம ஊர்ல இருந்துட்டு நீ கஷ்டப்படுற, உனக்கு இடத்த வயலை கொடுக்குறேன், நீ தாராளமா உழுது வெள்ளாம பண்ணி நீ ஏன் சாப்பிட்டுக்கடா, வயலை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு. வயலை உழுகுறான். உழுத உடனே உழுகும் பொழுது அவனுக்கு ஒரு புதையல் கிடைச்சிருச்சு.
ம்
புதையல் கிடைச்சா என்ன செய்வான்? இப்போ உள்ளவங்களா இருந்தா
இப்பெல்லாம் தெரியாம எடுத்து வச்சுக்கலாம்னு நினைப்பாங்க.
அப்படி நினைப்பாங்க. அவர்
அதுலயும் ஒரு சிலர் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறவங்களும் உண்டு.
நினைக்கிறவங்க இருக்காங்க. அவர் நினைச்சிட்டாரு, நமக்காக வயலை தானே கொடுத்தாரு, அதுல இருக்கிற பொருள் அவருக்கு சொந்தமானதே, புதையலை நம்ம வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி
அதனால வய வித்தவர்கிட்ட கொண்டே கொடுத்துருவோம்.
அவர்கிட்ட கொண்டு போய் இவர் கொடுக்குறாரு.
ம்
அவர் அதை விட நல்ல மனுஷனா இருக்கிறாரு. எப்பா வயலை எப்ப நான் உங்ககிட்ட கொடுத்தேனோ அப்பவே அது உனக்கு தானடா சொந்தம், இந்த புதையல் எனக்கு எதுக்கு வேண்டான்றாரு.
அவர் மறுக்கிறாரு.
இவர் அவரு வேணாமுங்கிறாரு, இவரு வேணாமுங்கிறாரு. பிரச்சனை பெரிய மனுஷன்ட்ட போயிருச்சு. அங்க போயிருச்சு.
பஞ்சாயத்து போயிருச்சு. அவர் வாங்கி வச்சுட்டு
வாங்கி வச்சுட்டு எப்பா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் மறுபடி வாங்கடா, இதுக்கு ஒரு முடிவு வச்சுக்கப்பானாரு.
எது வந்தாலும் உனக்கு தாப்பா சொந்தம், எனக்கு வேண்டான்னு மறுத்தாரு.
ம்
இந்த பஞ்சாயத்துல அவர் வச்சுட்டு போக சொன்னாரு. ஒரு வாரம் கழிச்சு வந்தா போத எனக்கு சொந்தம்ங்கிறேன்.
ம் இவன் ஆமா வேணானாங்க.
அவன் ரெண்டு பேரும் கொண்டாடுறாங்க. முதல்ல ரெண்டு பேரும் வேணான்னாங்க, இப்ப ரெண்டு பேரும் வேணும்னு சண்டை போடுறாங்க.
என்ன பண்றது?
இதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சா என்ன சொன்னாரு?
ம்
ஏன்னா பிறக்க போறது கலியுகம், இப்ப நடக்கிறது துபாவர யுகம், இப்ப பிறந்துருச்சு கலியுகம்.
ம் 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 ம்
கலியுகம் பிறந்தோன்னு விட்டு கொடுக்குற மனசு யாருக்கிட்டே இல்லை.
அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
அதைத்தான் தருமரே அழகா மகாபாரத கதைகளாக சொல்லியிருக்கு. நல்ல கதைகள்லாம் உண்டு.
சொல்லியா இருக்கு. ம் காவல் தான் செய்யறேன் சுவாமி, நம்பிக்கை சுவாமி.
அதனால இங்க என்ன செய்து கொண்டிருக்கு? காக்க முடியுமா? யார் காத்தது?
நான் இந்த இடத்துல காக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்லை, இது வரைக்கும் யாராவது காத்திருக்காங்க?
இந்த இடத்துல இதுவரை யாரும் காத்ததில்ல.
இந்த இடம்னு இல்லை, பொதுவா அந்த உலகத்துல காக்க முடியுதா?
ம் முடியலதான், முடியலையே சாமி.
கல்வர் பெருதா காப்பார் பெருதா? ஏன் முடியலைன்னு பார்க்கணும்.
ம் இடையூறு வர்றதுனாலதான்.
இங்க தங்க விலை 1 லட்ச ரூபாய் தொட்டுருச்சு.
ஆமா சாமி.
தங்க விலை 1 லட்ச ரூபாய் தொட்டுறதும் போதும் தாய்மார்கள் கழுத்துல எதையும் போட்டுக்கிட்டு வெளியில போக முடியல.
ஆனா வாங்குறத குறைக்க மாட்டேங்குதுகளே,
பூரா பிடிச்ச பிடிச்சி அத்துக்கிட்டு திருடுறாங்க.
அத்துக்கிட்டு திரியிறாங்க.
சரி, இவங்க இப்படி திருடுறாங்களே, இவங்களுக்கு வேலை இல்லையான்னு பார்த்து சரியான தண்டனை கொடுத்து இங்க குற்றம் குறைக்கணும்னா தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும்.
ஒரு பவுன் செயின் ஒருத்தன் திருடிட்டு போறான்னு வச்சுக்கோங்க, வீட்டுல பொண்டாட்டி திருடிட்டு போனவனு விட்டுருது. ஒரு பவுன் செயின் போச்சு, எனக்கு ஒன்றரை பொருளை வாங்கி தெரியலன்னு புருஷன்கிட்ட சண்டை ஓடுதே. என்ன சொல்றீங்க?
எப்படி தங்கம் தான் இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயம் பண்ணுது.
ம் வெளிநாட்டுலாம் தங்கத்தை எந்த பெண்ணும் விரும்புறது இல்லையே, நம்ம நாட்டுல தானே தங்கத்தை விரும்புற பெண்கள் இருக்காங்க.
தங்கத்துக்குள்ள அவ்வளவு சிக்கல் இருக்கு. சரி, அதெல்லாம் பேச. ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
எத்தனையோ சாதம் தமிழ்நாட்டில் தான் அது எத்தனையோ இலக்கியங்கள் இருக்கு.
ம் ம்
அதனால இந்த இடத்துல நீ காவல் காக்க முடியாதுங்கிறது தான் இந்த உதாரணம் சொன்னேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், அவர் நல்லவராவதும் தீயவராவதும்.
மண்ணில் பிறக்கையில அம்மாவோட வளர்ப்புல
அதனாலதான் மண்ணோட தரம் வளரக்கூடிய பயிர் காட்டும்.
தெரியும், வளர்ப்புல தெரியும்.
நல்ல குடும்பத்து பிள்ளைகளுடைய நடவடிக்கை கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த இடத்துல உன்னால காக்க முடியாது. என்சான் உடம்புக்கு சிரசுக்கு கண்களுக்கு இமையை தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுந்துருது.
சிரசு பிரதானம், கண்கள், இமை கொஞ்சம் அஜாக்கிரதை தான். காத்து அடிக்கும் போது தூசி வர்ற மாதிரி இருக்கேன்னு கண்ணை மூடிக்கிட்டா தூசி விழுகாது.
அதெல்லாம் கிடையாது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம்.
திருடிக்கிட்டு தான் இருக்கேன், தடுத்துக்கிட்டே இருக்கேன்.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் பருவகாலத்தை வீணா
திருட்டையே ஒழிக்க முடியாது.
பருவகாலத்தை வீணா
பாழாக்கி விடலாமோ வள்ளிநாயகமே.
மருவிக விதி தன்னை,
மறுவிய விதி தன்னை,
மருவிக விதி தன்னை மாற்றக வராதாகும் சுவாமி சுவாமி.
விதி விதி என்பதெல்லாம்
விதி விதி என்பதெல்லாம்
வீண் வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே.
விதி என்பதில்லாவிட்டால்,
விண்ணேது மண்ணேது.
விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது சுவாமி சுவாமி.
விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
ஆமா.
பார்க்கிற பார்வை தப்பா இருந்தா கண்ணை மூடிடுவான் அப்படின்னு.
ம் ம்
காது கேட்கறது தப்பான வார்த்தைன்னா காதும், சுவாசம்ங்கிற அந்த மனம் வாடை தப்பான வாடையா இருந்தா மூக்க பிடிச்சிடும்.
காதை மூடிக்கிடுவோம், ஆ மூக்க பொத்திக்கிடுவோம்.
அத்தனையும் தனித்தன்மை வாய்ந்தது, ஆனா உணரும் தன்மை உடையது.
ஆ உடையது.
அப்படி மதி இருக்கும் பொழுது ஏன் விதி என்ற வீணான வேலையை செய்யணும்?
ம் நியாயமான விஷயத்தை நீங்க சொல்றீங்க. நான் அபாயம் ஒரு நாள் இல்லை.
சிவாய நவம் ஒன்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு உபாயம்.
தப்பான விஷயத்தை பார்த்தா கண்ணை மூடிக்கிறோம். இது ஒரு காலம் எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்க. தப்பான விஷயம் கண்ணை மூடி இருப்பாங்க, ஆனா ஒரு பக்கம் திறந்திருக்கும். இப்ப இருக்க காலம் இருக்கான் சாமி, தூங்குற மாதிரி தான் இருப்போம், ஆனா தூங்க மாட்டோம்.
களவாணி புத்தி பார்த்து போகுது இல்லை, அனுபவம் இருக்குமோ? தூங்குறவனை எழுப்பிடலாம், நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது.
தூங்குற மாதிரி அதுதான் உண்மை.
காது கேட்காது.
கெட்ட விஷயம்னு தெரியுது, பார்க்க கூடாதுன்னு தெரியுது, ஆனா கண்ணு மூடி இருக்க மாதிரி மூடி இருக்க ஆனா பாக்குறாங்க. கெட்ட விஷயத்தை கேட்க கூடாது, ஆனா காதை பத்தி இருக்காங்க, கேட்கறாங்க. என்ன பண்ண சொல்றீங்க?
ஒரு பொம்மை வச்சிருந்தா நல்லதை பேசு, நல்லதை அதாவது தீயதை பேசாது, தீயவை பார்க்காது, தீயவை கேட்காது.
ம் பார்க்காதே, கேட்காதே இருந்துச்சு.
அப்படித்தான் பொம்மை எல்லாம் வச்சிருந்தோம். இப்படி மகத்துவமான கதையெல்லாம் அந்த உலகத்தில் உண்டு.
இதெல்லாம் உதாரணம்.
ஆனாலும் எப்போதுமே கெட்டது சீக்கிரத்தில் போய் சேரும், நன்மை கொஞ்சம் தாமதமாகும்.
ம் ஆமா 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 ஆமா.
அதுக்கு பழமொழி எப்படி சொல்றது? புண்ணியத்தை தாங்குற நம்ம, பாவத்தை தாங்குற நம்ம புண்ணியத்தை தாங்க மாட்டோம்.
புண்ணியத்தை தாங்க முடியும். ஆமா, வெயில் எம்புட்டா இருந்தாலும் தாங்குவோம், மழையை ஒரு நேரம் தாங்க முடியாம ஓடி ஒண்டுவோமே.
அதெல்லாம் அதுதான் வெயில்ல நிக்கிற நம்ம மழையில நிக்க மாட்டோம்.
ஆகா, புண்ணியமே
அப்படி இருக்குல்ல.
ம்.
அதனால பருவமடைந்த பெண்ணோட வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
பாதுகாப்பு.
ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு, வாழ்க்கைக்கு ஒரு துணை.
கண்டிப்பா சுவாமி. ம்.
உனக்கு ஒரு மணவாளன் நான் பார்த்து வந்தேன்.
மழவாள நீங்க சிறப்பா சொல்லுங்க சுவாமி, பிடிச்சிருக்கான்னு கேட்கிறேன்.
நல்ல மாப்பிளம்மா, ரொம்ப அழகான மாப்பிள்ளை.
யாரு சுவாமி அந்த மாப்பிள்ளை? ம்.
இந்த உலக
அழகான மாப்பிள்ளையா? ஐயா, அம்புட்டு அழகெல்லாம் நம்ம பாதுகாக்க முடியாது. இப்ப இருக்கிற காலத்துல அழகான மாப்பிள்ளைன்னா நான் பாத்துக்க முடியுமா?
நீ பார்த்து என்னமோ பத்திரமா வச்சுக்கிற மாதிரி.
அப்ப என்ன சாமி நீங்க இருக்கிறது? என்ன சாமி இன்னும் இந்த காலத்துல இப்படி இருக்கிறீங்க?
அவரவர் மனசாட்சி. 10,000 ஆம்பளைக்கு மத்தியில் இருந்தாலும் ஒரு பொண்ணு கெட்டு போக கூடாதுன்னு நினைச்சான்னா இருப்பான்.
அது இருக்கலாம்.
10,000 பூட்டு போட்டு வச்சாலும் அவன் மனசு வச்சாதான்.
கண்டிப்பா அவ நினைச்சாதான் அவ ஒழுங்கா இருக்க முடியும்.
மகளிர் நிறைகாக்கும் காப்பேன்னாரு வள்ளுவர்.
ம்.
அதுபோல கணவன் என்பவன் உனக்கு துணை.
ஆ.
நீனும் அந்த கணவனுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கணும்.
கண்டிப்பா
ஒரு பொண்ணுக்கு கணவனும் வேணும், கடவுளும் வேணும்.
உண்மை.
ஏன் கடவுளும் கணவனும் வேணும்?
ம்.
கடவுளுடைய அனுக்கிரகம், கணவனுடைய அனுசரணை, இது ரெண்டும் சரியா அமைஞ்சிட்டா அந்த நாட்டு அது யோகம்.
இருக்கணும். ஆமா, வாழ்க்கை நல்லா இருக்கும்.
உனக்கு ஒரே ஆளு ரெண்டு தன்மையாக உனக்கு அமையுது.
ம். ம். அப்பேற்பட்ட மாப்பிள்ளையா?
யார் தெரியுமா?
பேரை சொல்லுங்களேப்பா.
ஐயா
ஐயா நிக்கிறாரு.
அழகன், குலகன், குக்குடகதாரி, மஞ்ச ஏரி, சேயோன், செட்டி மகன், செவ்வேல், அப்பேற்பட்ட அருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூறு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு உதித்தனல் உலகம் உய்ய என்று பக்தர்கள் போற்றக்கூடிய முருகப்பெருமான் ஆனந்த உனக்கு மாப்பிள்ளை.
ஆ ஆ ஆ. ம். ஆ. உடைய சொல்ற நல்லா இருப்பீங்க சாமி. அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண என்னால முடியாது.
ஏன்
யதார்த்தமா பேசுற ஆளுகளையே என்னால சமாளிக்க முடியல. அவரு தான் தமிழுக்கே தெய்வம். அவர் பேச ஆரம்பிச்சா நம்மளால ஆ ஆ
அவர் கூட இருந்து என்ன சத்து சித்து ஆனந்தம், சத்து தெய்வ யானை, சித்து வள்ளி, ஆனந்த முருகப்பெருமான், மூன்று ஒன்று சேரும் பொழுது ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே அப்படின்னு சொன்ன மாதிரி ஞானம் உனக்கு வந்துடும்.
ம். ஆஹா, உங்க பேச்ச கேட்டுக்கிட்டுலாம் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எங்க அப்பா அடிக்க வருவாரு.
உங்க
நாரதர் சொல்றாருன்னு நீ கல்யாணம் பண்ணிட்டு போவியான்னு கேட்பாரு. எங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நீ முருகனைத்தான் கட்டணும், வேற யாரையும் கட்ட முடியாது.
ஏன் விருப்பம் இல்லை சாமி, நீங்க போயிட்டு வாங்க.
சொல்லுமன் வார்த்தை கேளம்மோ,
அழும்பகலும் என்ற அவத்தையை விடுத்து
அவன் யோசனை இருப்பான் செவி மடுத்து சொல்.
பொய்யான தப வேட புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனிந்து வந்தவரே.
பூமியில் கோல் சொல்ல புகழும் நாரதரை கைவிடி செய்தல் அதுவோ.
எல்லும் செல்லாதுக்கு செட்டியார் மேல வர சொல்றேன்.
அக்கா
அதனால இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
போயிட்டு வாங்க,
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன். அது வரைக்கும் இரு கொஞ்சம்.
போயிட்டு வாங்க. அப்பா ஏண்டா
எப்ப போய்?
எவன்டாவே அப்படி சொல்லலாமா? முருகா ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்துக் கொண்டிருக்கிறேன்.